மலை அடிவாரத்தில் இருந்த ஒரு கிராமத்தில் ஓவியம் தீட்டுவதில் சிறந்தவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இயற்கையின் அழகில், குறிப்பாக மலர்களின் வண்ணங்களிலும் வடிவங்களிலும் அவன் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தான். மலர்களின் மென்மை, நிறம் ஆகியவற்றை படமாக வரைவதே அவனது மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நாள் அவன் அருகில் இருந்த தாமரை குளத்திற்குச் சென்றான். அங்கு பல வண்ணங்களில் பல வகைகளில் தாமரைகளும் அல்லிகளும் பூத்துக் குலுங்கின. ஒரு புதிய மலர் ஓவியத்தை தீட்டுவதற்காக தயாரானான். அவன் செந்தாமரை ஒன்றின் அழகில் லயித்து தன் தூரிகையை உயர்த்தினான். சரியாக அப்போது குளத்தின் மறுபக்கத்தில் நீர் எடுக்க வந்த ஒரு பெண் அவன் கண்ணில் பட்டாள். அவளது முகம் அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. அவளது கண்களோ நீளமான தாமரை இதழ்களைப் போல அழகாக விரிந்திருந்தன. மையினால் தீட்டப்பட்ட அவளது கண்கள் அவனது மனதை கொள்ளை கொண்டன. அந்த பெண்ணின் அழகை கண்டதும் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த தலைவன் தன் தூரிகையை மறந்து அப்படியே நிலைகுத்தி நின்றான். அவனது பார்வை தான் வரைய நினைத்த மலர்களை விட்டு விலகி அந்த பெண்ணின் கண்களிலேயே பதிந்தது. அவள் தன் நீர்க்குடத்துடன் மெதுவாக திரும்பும் வரை அவனால் வேறெதையும் பார்க்க முடியவில்லை. அன்று மாலை அவன் வீட்டிற்கு திரும்பிய போது தான் பார்த்த எந்த மலரின் நினைவும் அவனுக்குள் இல்லை. அதற்கு பதிலாக அந்த பெண்ணின் கண்களின் அழகே அவன் மனதில் நிறைந்திருந்தது. அவன் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டான். மலர்களைக் கண்டால் மயங்கும் இயல்பு கொண்டது என் நெஞ்சம். தாமரையோ குவளையோ எந்த பூவானாலும் அதன் அழகில் நான் லயித்து விடுவேன். ஆனால் இன்று என் மனம் பெரும் வியப்பில் ஆழ்த்துவிட்டது. நான் பார்த்த மலர்கள் எல்லாம் தனித்தனியே அழகாக இருக்கலாம். ஆனால் இன்று நான் கண்ட அவளது கண்களை பார்த்த பிறகு என் மனம் வேறு எதிலும் லயிக்கவில்லை. அவளது அந்த கண்கள், அது வெறும் கண்கள் அல்ல. பல மலர்கள் ஒன்றாக கூடி பூத்தது போல பேரழகுடன் திகழ்கின்றன. மலர்காணின் மையாத்து நெஞ்சை இவள் கண் பலர் காணும் பூவொக்கும் என்று என் நெஞ்சம் வியக்கிறது. அன்று முதல் மலர்களைப் பற்றிய அவனது வியப்பு சற்று தணிந்தது. ஏனெனில் அந்த பெண்ணின் ஒற்றை கண்களின் அழகு உலகில் உள்ள அனைத்து மலர்களின் அழகையும் ஒருங்கே கொண்டிருந்தது. மலர்களை விஞ்சிய விழிகள் அவளின் விழிகள். பெண்ணின் கண்ணை மலர்களோடு ஒப்பிட்டு அக்கண்ணை கண்டால் காதல் வெளிப்படும் திறத்தை திருவள்ளுவர் தன்னுடைய மூன்றாம் பாலான இன்பத்துப் பாலில் 1112வது குறளில் அழகாக விளக்குவதை இக்கதையின் மூலம் அறிந்து கொள்ளலாம்.